வணக்கம். இன்றைக்கி கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் செய்யலாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், அரிசி வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்காங்க. ரெண்டும் ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஒன் ஹவர் நல்லா ஊற வச்சு நல்லா ஊறி இருக்கு. இப்போது நம்ம எப்படி செய்யலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு குக்கர் வச்சுருவோம், கேஸ் பற்ற வச்சுருவோம், நல்லெண்ணெய் விட்டுருவோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். அரிசி பருப்பு வந்து ஒன்றரை டம்ளர் ஆகுது கணக்கு. இதில் மூணு டம்ளர் தண்ணி வந்து இந்த பக்கம் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. இந்த பக்கம் நல்லா சூடாகட்டும் தண்ணி, அப்போ ஈஸியாக முடிஞ்சிடும் நம்மளுக்கு வேலை. இப்போ கடுகு போட்டுருவோம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. பூண்டு வந்து ஒரு பத்து பல் பத்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் போட்டிருக்காங்க. நல்லா வதங்கட்டுங்க. கருவேப்பிலை போட்டுருங்க. ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அது சேர்த்துருவோம். உப்பு இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் பொடி வீடியோ கூட நான் போட்டிருப்பேங்க, என்னோடய சேனல் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ வந்து இந்த அரிசியும் பருப்பும் சேர்த்துடலாங்க. இது கொடுது தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இதை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மூணு டம்ளர் தண்ணியை வந்து சேர்த்துருங்க. பாருங்க, டக்குன்னு தண்ணி நல்லா கொதிச்சு சாதமும் சீக்கிரமாக ஆகிடும். ஆஃபீஸ்க்கு காலேஜுக்கு டக்குன்னு போனோன்னா இந்த மாதிரி கொதிக்க வச்சு தண்ணி ஊற்றிட்டா நம்மளுக்கு ஈஸியாக முடியுங்க வேலை. நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போவே நம்ம விசில் மூடி போட்டு மூணு விசில் விட்டு நம்ம கேஸ் கூட ஆஃப் பண்ணிடலாங்க. ஆனால் நான் எப்போவுமே முக்கால் வாசி தண்ணி நல்லா வத்தின பிறகு ஒரே ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருவேங்க. நான் உங்களுக்கு இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். நான் பிரியாணி ஆகட்டும் இந்த மாதிரி ரைஸ்லாம் செய்யும்போது சூப்பராக உதிர் உதிராக நல்லா வெந்தும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு மூணு ஸ்பூன் நெய் விட்டுருவோங்க. இந்த நெய் வீடியோ கூட நான் போட்டிருக்கேன் என்னோடய சேனலில், பாருங்கள்.
கொத்தமல்லி கொஞ்சம். இப்போ நம்ம மூடி போட்டு விசில் விட்டுருவாங்க. பாருங்கள், சாதம் ஒரு லேயர் இருக்கும்போது இப்போ ஒரே ஒரு விசில் விட்டால் போதுங்க. ஒரு விசில் வந்துருச்சுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் காலவர் விட்டு நம்ம திறந்து பார்க்கலாங்க. இப்போ திறந்து பார்க்கலாங்க. இப்போ கேஸ் இது ரிலீஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் பாருங்கள் எப்படி உதிர உதிராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்திருக்கு. நான் பொன்னி பச்சரிசி தாங்க எடுத்தேன். பிரியாணியே நல்லா வருங்க இந்த சா ரைஸுக்கு. அரிசி பருப்பு சாதம் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவி இப்போ எடுத்துருவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.